இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் என்ற இடத்தில் அஜித்குமார் என்ற இருபத்தி ஏழு வயது இளைஞர் கோவில் பாதுகாவலராக இருந்து வந்தார். அவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காவல்துறையினர் கொடூரமாக அடித்து கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் சிபிஐ இப்போது கையில் எடுத்துள்ளது. அதாவது யாரைனா எங்கே வேணால் அடிச்சு சாவடிச்சிடலாம், யாரும் எதுவும் கேட்க முடியாதுன்ற மாதிரி ஒரு எண்ணம் தான் வந்து தமிழக அரசிடம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பதவி ஏற்றனால இது வரையிலும் இருபத்தி நாலு லாக்அப் டெத்துன்னு சொல்கிறாங்க. ஜெயிலே இறந்தது அடிச்சு. அப்போ ஒரு ஆள் அடிச்சு இறந்தாவே அதுக்கு பதில் சொல்லுங்கள். எங்கள் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு வீடியோ டேப் எடுத்து அனுப்பணும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே. அதெல்லாம் இவங்க செய்கிறாங்களான்னு சட்டத்தை இவங்கெல்லாம் கடைப்பிடிக்க மாட்டாங்களே. நாங்கள்லாம் வந்து out of order, out of condition சொல்லுவார் முதலமைச்சர். அதெல்லாம் நல்லா பேசுகிறதுக்கு அழகாக தாங்குது. இருபத்தி நாலு லாக்அப் டெத் யார் என்ன பதில் சொல்கிறது? எல்லாருக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கோடி கொடுக்க முடியுமா உன்னால்? இப்போ சும்மா வேணால் பேசிவிட்டு ஏம்மா மன்னிச்சிடுங்கன்றது பிச்சை எடுக்கிற மாதிரியே மன்னிச்சிட்டா அப்புறம் ஒரு எங்கேனா ஒரு உதவாத ஒரு மூணு சென்ட் நிலத்தையும் ஒரு நூறு எண்பது நூறு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட ஒரு வேலையும் கொடுத்துட்டா போதுமா? அவங்க அண்ணா ஆத்மா சாந்தி அடைஞ்சிருமா? உங்களுக்கெல்லாம் வந்து எப்போ டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும் கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட்டு என்ன பண்ணிக்கிறது தெரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீன்லி வாட்சிங், அது நல்லா கூர்ந்து நோக்கி எல்லாம் நோக்குறாங்க. பிரயோஜனம் இல்லையே. ஏங்க நம்ம சாரா குடிச்சி இறந்ததில் அறுபத்தாறு பேர் தாலியாத்தா, இதை விட என்ன வேணும்? அப்போ டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும் ஆட்சி த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி. அது வந்து கவர்மெண்ட் எடுக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கவர்மெண்ட் வந்து புனிதமானது, அது உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் புனிதமானவர்களான்னு எனக்கு தெரியாது. பட் இப்போ சொல்கிறேன், அஜித்குமாருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னா அந்த ஆறு பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கணும். தூக்கு தண்டனை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நான் வேற சொன்னேன், அப்படி கொடுக்க முடியலையா ரெண்டு கண்கள் பறிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய ஆண்மைத்தன்மை நீக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு ஐம்பது லட்ச ரூபாய் ஃபைன் போட வேண்டும். இதுதான் என்னுடைய தீர்ப்பு. நான் sholavaram george YouTuber பேசுகிறேன். அப்போ தான் இது வந்து இனிமேல் இந்த எதுவும் நடக்கக்கூடாதுன்னா இதுதான் சரியான வழி. மரண தண்டனைலாம் சூத்தில் தொடச்சி போட்டு போய்ங்கிறான் இப்போல்லாம். நம்ம நினச்சதே சாதிச்சோம், செத்தா பரவாயில்லைன்னு. அவங்க குடும்பத்தை பற்றி யாரை பற்றி கவலைப்படல. ஆனால் ரெண்டு கண்கள் எடுக்கப்பட வேண்டும், ஆண்மைத்தன்மை நீக்கப்பட வேண்டும் போது கண்கள்னா டாக்டராண்ட போய் மறுபடியும் நீ கண்ணை வைக்கணும்னு நினச்சாலும் நடக்காது. ஏன்னா திரும்பி பார்வை வராத அளவுக்கு தான் அந்த ஆப்ரேஷன் நடக்குது. அதனால் அதை பார்த்தா ஒன்றா பயப்படுவானுங்க. இனிமேல் அதை நடைமுறைப்படுத்தணும்னு நான் மாண்புமிகு நீதியரசர்கள் கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த ஆட்சியை த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணி டிஸ்மிஸ் பண்ண சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் நான் கேட்குறேன். நன்றி.